இந்த மாதிரி புதுசா நீங்க ஒரு இடத்த வாங்கும் போது இடத்து புரோக்கர்கள் கிட்ட நீங்க ஏமாறாம இருக்கிறதுக்கு உங்க மொபைல்ல ஒரு ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணா போதும், உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது. பொதுவா இடத்து புரோக்கர்கள் உங்களை எப்படி ஏமாத்துவாங்கன்னா, உங்களுக்கு இடத்தை காட்டும் போது ரோட்டுக்கு மேல இருக்கிற ஒரு இடத்தை காட்டிடுவாங்க. நீங்களும் ரோட்டுக்கு மேல இருக்கிற இடம் இவ்வளவு விலை கம்மியா கிடைக்குதா அப்படின்னு பயங்கர சந்தோஷத்துல இருப்பீங்க. ஆனா பத்திரம் முடிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? எங்கேயோ உள்ள கிடக்கிற ஒரு இடத்தோட சர்வே நம்பரை போட்டு உங்க பேர்ல பத்திரத்தை முடிச்சிருவாங்க. நீங்க பத்திரம் முடிச்ச கையோட புரோக்கர் காட்டினா அந்த இடத்துல போய் வேலி போட ஆரம்பிப்பீங்க. அதாவது குறைஞ்ச விலையில கிடைக்குதேன்னு நீங்க ஆசைப்பட்டு ஏமாந்தது அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதனால ஒரு இடத்தை புதுசா வாங்கும் போது அந்த இடத்தை பத்தின சில விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த சில விஷயங்களையும் புரோக்கர்ட்ட மட்டுமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஏமாறத்தான் செய்வீங்க. அதனால நீங்க ஏமாறாம இருக்கிறதுக்கு நாங்க சொல்ற இந்த ஆப்பை வச்சு நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட தப்பான தகவல் சொல்ற புரோக்கரை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல நீங்க வாங்க போற அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப்பை உங்க போன்ல இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் உங்க போன் நம்பர் கேட்கும். போன் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடுல கீழ அடியில இந்த மாதிரி ஒரு புள்ளி இருக்கும், அதை தொட்டுருங்க. இதை தொட்ட உடனே மேப்ல நீங்க நிக்கிற இடத்த இந்த மாதிரி ப்ளூ கலர்ல காட்டும். அதுக்கப்புறம் அந்த மேப்லயே அந்த ப்ளூ கலர் இடத்த நல்லா ஜூம் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நீங்க நிக்கிற ப்ளூ கலர் பாயிண்ட மேப்ல ஒரு தடவை தொட்டுருங்க. இப்போ ஒரு 30 செகண்ட் கழிச்சு இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி தனியா ஹைலைட் ஆகி காட்டும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஏ ரிஜிஸ்டர் அப்படிங்கறத தொடுங்க. தொட்ட உடனே இந்த மாதிரி பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல மேல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க நிக்கிற அந்த குறிப்பிட்ட இடம் எந்த மாவட்டம், எந்த தாலுகா, எந்த வருவாய் கிராமத்தை சார்ந்தது அப்படின்னு போட்டிருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த இடத்தோட சர்வே நம்பர் என்ன, சப் டிவிஷன் நம்பர் என்ன அப்படிங்கறதையும் போட்டிருக்கும். இப்போ உடனே கையில ஒரு பேப்பர் எடுத்து இது எல்லாத்தையும் எழுதிருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த இடத்தோட ஓனர் பேர் போட்டிருக்கும், அதையும் ஒரு பேப்பர்ல எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் இன் இயர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு நேரா என்ன போட்டிருக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா 10.5ன்னு போட்டிருக்குது. இந்த 10.5 2.47ஆல பெருக்கிருங்க. இப்போ நமக்கு விட பாத்தீங்கன்னா 25.95ன்னு வந்திருக்குது. அதாவது இப்போ நம்ம பார்த்த சர்வே நம்பர்ல மொத்தம் 25.95 சென்ட் இருக்குன்னு அர்த்தம். அதனால இதையும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து அப்படியே கீழே பாத்தீங்கன்னா பட்டா நம்பர்னு ஒரு நம்பர் போட்டிருக்கும். அந்த நம்பரையும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததா மேல சிகப்பு கலர்ல இருக்கிற அந்த எக்ஸ் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ அடுத்ததா கீழே இருக்கிற பட்டா நம்பர் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்கிரீன் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல என்டர் பட்டா நம்பர் அப்படிங்கிற இடத்துல நீங்க எழுதி வச்சிருக்கிற அந்த பட்டா நம்பரை போட்டுட்டு பக்கத்துல இருக்கிற சர்ச் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ நீங்க வாங்கணும்னு நினைச்சு அந்த இடத்தோட பட்டா ஸ்கிரீன்ல வந்துரும். இப்போ இந்த பட்டாவில முக்கியமா நீங்க என்ன பார்க்கணும்னா, நாம முன்னாடி ஒரு இடத்துல பேர் பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த பேர் மட்டும் இருந்துச்சுன்னா இவங்க கிட்ட தனிப்பட்டா இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அந்த பேருக்கோட கூட 4 பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கூட்டு பட்டாவில தான் அந்த இடம் இருக்குன்னு அர்த்தம். அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல அவங்க அந்த இடத்த சப் டிவிஷன் பண்ணலன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சப் டிவிஷன் பண்ண சொல்லி தனிப்பட்டாவை எடுக்க சொல்லிருங்க. ஏன்னா தனிப்பட்டா இருக்கக்கூடிய ஒரு இடத்த நீங்க வாங்குனீங்கன்னா பட்டா வாங்குறதுக்கு நீங்க ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போகவே தேவையில்லை. தானியங்கி முறையில நீங்க பத்திரப்பதிவை முடிச்ச உடனே பட்டா அடுத்த செகண்டே ஆட்டோமேட்டிக்கா உங்க பேருக்கு மாறிடும். இப்போ அடுத்ததா கீழே இருக்கிற FMB sketch அப்படிங்கறத தொடுங்க. இப்போ நீங்க வாங்கக்கூடிய இடத்தோட FMB வரைபடம் ஸ்கிரீன்ல காட்டிடும். இந்த வரைபடத்தில் இருக்கிற சில விஷயங்களையும் நீங்க பேப்பர்ல எழுதி வச்சுக்கணும். அது என்னன்னா, உங்க இடத்தை சுத்தி 4 பக்கமும் என்னென்ன சர்வே நம்பர் இருக்கு அப்படிங்கறத ஒரு பேப்பர்ல எழுதணும். பேப்பர்ல எழுதும் போதே வடக்கு பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு, தெற்கு பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு, அதே மாதிரி மேல் பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு, கீழ் பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு அப்படிங்கறதையும் தெளிவா எழுதணும். அதே மாதிரி இந்த FMB வரைபடத்தை பார்த்து இன்னொரு விஷயமும் கண்டிப்பா எழுதணும். அது என்னன்னா, 4 பக்கமும் உங்களுக்கு அளவு எவ்வளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கறதையும் கண்டிப்பா எழுதிக்கங்க. இதுக்கப்புறம் நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணா போதும், உங்களை எந்த புரோக்கராலையும் ஏமாத்தவே முடியாது. அது என்னன்னா, இப்போ நீங்க வாங்க போற இந்த இடத்தை எப்படி இந்த ஆப்பை பயன்படுத்தி பாத்தீங்களோ அதே மாதிரி உங்க இடத்தை சுத்தி 4 இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த 4 இடத்தோட ஓனர் பேர் என்ன அப்படிங்கறதையும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த தகவல் எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு இடத்தை காட்டின அந்த புரோக்கர் கிட்ட போயிட்டு ஐயா பத்திர ஜெராக்ஸ் கொடுங்கன்னு கேளுங்க. இப்போ நீங்க இந்த ஆப்பை பார்த்து பேப்பர்ல எழுதி வச்சீங்க பாத்தீங்களா, இந்த தகவல்கள் எல்லாமே புரோக்கர் கொடுத்த பத்திரத்துல சரியா இருக்குதா அப்படிங்கறத கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இந்த ஆப்ல பார்த்த தகவல் பத்திரத்துல மாறி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இடத்தை காட்டின அந்த புரோக்கர் கிட்ட இந்தந்த தகவல்லாம் அந்த பத்திரத்துல சரியா இல்ல, அதனால இந்த தகவல் எல்லாம் திருத்தி கொண்டு வாங்க அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. இப்போ ஒருவேளை நீங்க இந்த ஆப்ல பார்த்த தகவல்களும் புரோக்கர் கொடுத்த பத்திரத்துல இருக்கிற தகவல்களும் ஒன்னா இருந்துச்சுன்னா அடுத்து பத்திரம் பதிவு பண்ண போயிடலாம். அங்கேயும் ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். அது என்னன்னா, பத்திரம் எழுதும் போது நீங்க இந்த ஆப்பை பயன்படுத்தி பேப்பர்ல நோட் பண்ண தகவல்கள் எல்லாம் சரியா பத்திரத்துல எழுதியிருக்கா அப்படிங்கறதையும் கண்டிப்பா பார்க்கணும். இந்த ஆப்பை பாத்தீங்கன்னா நம்ம கூகுள் பிளே ஸ்டோர்லயே இருக்குது. இது நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஆப். இந்த ஆப்போட பேரு Tamil நிலம் ஜியோ இன்ஃபோ.